Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பன்னிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பங்குனி மாதத்துடைய முப்பதாம் நாள், அதாவது கடைசி மாதமான பங்குனி மாதத்துடைய முப்பதாம் நாள். ஸோ நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷலான முக்கியமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேய்பிரையுடைய சாரி வளர்பிறையுடைய மகா சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த வளர்பிறை சதுர்த்தியானது சுக்கிரவார வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. நாளைய இந்த நாளில் சித்திரை திருவிழாவுடைய தொடக்கமும் மதுரையில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நாளை நாளே ஒரு விழாவான நாளுங்க. நாளைய இந்த விழாவான நாளில் நாம் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா விநாயகர் பெருமானை தாங்க வழிபாடு செய்யணும். மூத்த கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நாளை நாள் வழிபாடு செய்யும்போது விநாயகருடைய அருள் நிறைந்து இருக்கும். அதனால நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்து விநாயகருடைய அருளை வந்து பெற்றுக்குங்க. அதுக்கு உண்டான நாள் தான் நாளை நாள். ஸோ நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமையறதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஸோ அந்த பழக்க வழக்கங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒரு வகையில் நல்லது தான். எப்பயுமே பழக்க வழக்கங்கள் ஒரே மாதிரியாக இருக்கும்போது அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணும்போது அதில் என்ன பெனிஃபிட் கிடைக்குதோ அதை பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நாளை நாள் மாற்றங்கள் ஏற்படும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்க பாருங்கள். மாற்றங்கள் ஒன்றே மாறாதது, அதுவே நிலையானது என்பதை புரிந்து செயல்படுங்க. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு நாள் தான் நாளை நாள் உங்கள் ராசிக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லா பணிகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நடக்கும். ஆனால் நாளை நாள் நீங்கள் நினச்ச மாதிரி பணிகள் டக்குன்னு நிறைவேறாது. கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்ததுக்கு பின்னாடி தான் பணிகளானது உண்டாகும். அதாவது பணிகளானது உங்களுக்கு நிறைவேறும். ஸோ நாளை நாள் நினைத்த பணிகள் அலைச்சல்களில் முடியும். ஸோ அலைச்சல்கள் வந்து நீங்கள் ஓகே அப்படின்னா நாளை நாள் பணிகள் முக்கியமானது பண்ணுங்கள், இல்லைனா பண்ணாமல் இருங்க, அதுதான் நல்லது.
அதுக்கப்புறம் உற்பத்தி தொடர்பான விஷயங்களில் நாளை நாள் பொறுமையோடு இருக்கணும், அவசரப்படக்கூடாது. நாளை நாள் ஒரு விஷயத்துக்கு அவசரப்பட்டால் எல்லா விஷயமும் அவசர அவசரமாக பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் உற்பத்தி தொடர்பான விஷயங்களில் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதுக்கப்புறம் பழைய நினைவுகள்லாம் இருந்ததுன்னா அது மனதில் ஒரு விதமான சோர்வை உண்டாக்கும். ஸோ தயவு செய்து மனதில் இருக்கக்கூடிய சோர்வை நீக்கிக்கிறதுக்கு நாளை நாள் ரொம்ப புத்துணர்ச்சியோடு செயல்படுங்க. யோகா, தியானம் போன்ற விஷயங்களை செய்யுங்க. அதன் மூலிமா உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே வந்து சால்வ் ஆகும். அதுக்கப்புறம் கால்நடைகள் பற்றிய புரிதலானது அதிகரிக்கும். ஸோ கால்நடைகள் வந்து நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுறவங்க இருப்பீங்க, விவசாயிகள். அதை பற்றி புரிதல் இல்லாமல் இருந்ததுன்னா நாளை நாள் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது தான் நாளை நாள் உங்களுக்கு நல்லது. மற்றவர்கள் கருத்துக்களை கூறி அதில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். அமைதியோடு நாளை நாள் யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு நாள். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். நாளைய இந்த கேர்ஃபுல்லான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளம் ஊதா நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் மூன்று. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றம் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சோர்வு உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனை நீங்கும். ஸோ இந்த மாதிரி அந்த நட்சத்திர வாரியாக நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. குடும்பத்தின் தேவைகள் நிறைவேற்றணும். உயர் அதிகாரிகள் அறிமுகம் ஏற்படும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணம் சென்று வரணும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளணும். விற்பனை சார்ந்த துறைகளில் ஆதாயம் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு சுப நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி. எதிலும் அலட்சியின்றி செயல்படணும். எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளில் கவனம் இருக்கணும். சந்தேக உணர்வுகளால் மன வருத்தம் நேரிடும். வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். பணி சார்ந்த ரகசியங்களை விவேக வேண்டும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் அலைச்சல் ஏற்படும். ஸோ அமைதியோடு இருக்க வேண்டிய நாள் தாங்க உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. குழந்தைகள் ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. வாழ்க்கை துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். நீண்ட நாள் நண்பர்களுடைய சந்திப்பு ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். பணி சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். மனதளவில் இருந்து வந்த கவலை விலகும். மொத்தத்தில் பாராட்டுக்கள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. சமார்த்தியமாக செயல்பட்டிங்கன்னா நினைத்ததை செய்து முடிக்க முடியும். நெருக்கமானவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவி சாதகமாகும். வித்தியாசமான அணுகுமுறைகளால் லாபத்தை மேம்படுத்துவீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல மாற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். நாளை நாள் வெற்றி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. வருமான உயர்வு குறித்த முயற்சி மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் சாதகமாகும். உத்தியோகத்தில் பொறுமையை கையாளணும். வர்த்தக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தணும். நாளை நாள் உயர்வு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. தர்ம காரியங்களை ஈடுபாடு ஏற்படும். தந்தை வழியில் அனுசரித்து செல்லும். கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளை வித்தியாசமான அனுபவம் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். கடன் தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். கவலைகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. மற்றவர்களுடைய எண்ணங்களை அறிந்து செயல்படணும். கமிஷன் சார்ந்த துறைகளில் லாபம் ஏற்படும். பிரபலமானவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் முயற்சிக்கேற்ப மேன்மை ஏற்படும். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். மறைமுக திறமையால் மதிப்பு மேம்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளுங்க. அடுத்ததா விருச்சிக ராசி. புதிய நபர்கள் அறிமுகத்தால் சில மாற்றமான சூழல் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பொறுமை வேண்டும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நீண்ட தூர பயண வாய்ப்பு கைகூடி வரும். மற்றவர்களிடம் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கணும். வாழ்க்கை துணைவரை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். அன்பு நிறைந்த நாளுங்க. அடுத்ததா மகர ராசி. சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. வர்த்தக சார்ந்த முதலீடுகள் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். அனுபவ அறிவால் சில முடிவுகள் எடுக்கணும். குழந்தைகள் தேவைகளை நிறைவேற்றணும். விளையாட்டான பேச்சுக்களை தவிர்க்கணும். பகைமை அப்பதான் குறையும். மனதளவில் வித்தியாசமான கற்பனை அதிகரிக்கும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு புகழ் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. நீண்ட நாள் தேவைகள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். தாய்மாமன் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயல்படுறது சிக்கல்களை குறைக்கும். மனதளவில் வித்தியாசமான சிந்தனை பிறக்கும். பயணம் சார்ந்த விஷயங்களை ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். கால்நடைகளால் சில விரயம் ஏற்படும். புதிய வீடு வாங்குவது சார்ந்த செயல்பாடுகளை விவேக வேண்டும். போட்டி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. தைரியமாக சில முடிவு எடுக்கணும். உடன்பிறப்புகளால் அலைச்சல் உண்டாகும். பெரியவர்களிடத்தில் விவாதங்களை தவிர்க்கணும். தாயோடைய ஆரோக்கிய சார்ந்த விஷயங்களை கவனம் வேண்டும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் அரசு உதவி சாதகமாகும். எதிர்பாலின மக்கள் விஷயத்தில் பொறுமை வேண்டும். ரசாயன தன்மையில் சில மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு நிறைவு நிறைந்த நாள் தான் பெருசாக பிரச்சனை எதுவும் வராது. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய இந்த வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப அவங்களும் நடந்து பயனடையட்டும். வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.